எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கூத்தாண்டல் விஸ்வநாதன் அட்வொகேட் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்ப டாடா செல்ல போட்டு வைட் பண்ண தள்ளி வந்துருங்க, தள்ளி வந்துருங்க, தள்ளி வந்துருங்க, தள்ளி வந்துருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரிய சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்,
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நட்புக்காக இணைந்த நண்பர்கள் வண்டவாசி சக்கந்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை அழகர் மலையான் கன்சல்டிங் உரிமையாளர் ராஜேஷ் ரமேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டுடைய நாயகன் சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்டு விட்டுருங்க, கவனமா இருக்குங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரியசாமி காலையிட உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பட்டமங்கல நாடு அப்ப விரைந்து வாங்க. அப்ப பட்டமங்கல நாடு வடக்கு தெரு நாராயண வரது மறைக்காலை மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு.
மைக்கு விசில் அடிக்குது பாத்துக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு நாராயணன் அவரது மறை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மணிய புடி ஸ்ரீ வாழ்வழிக்கும் கருப்பசாமி.